நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குழம்பு கொதிச்சு இருந்துச்சு, கறி வெந்துட்டான்னு டேஸ்ட் பார்க்கறதுக்காக அக்கா கொடுத்தாங்க. நான் வந்து சாப்பிட்டு பார்த்தேன், ரொம்ப சூப்பராக இருக்குது. கறியும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு எங்களுடைய நைட்டு வேலையை தான் பார்க்க போறீங்க. வாங்க, நாங்கள் என்னென்ன வேலை செய்கிறோங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
இன்னைக்கு நாங்கள் நைட்டு வந்து என்ன செய்ய போகிறோம்னா ஆட்டு தலைக்கறி குழம்பும் இட்லியும் வந்து ஊற்ற போகிறோம். வாங்க இப்போ எப்படி வைக்கிறோம்னு வீடியோவில் வந்து பார்க்கலாம்.
சொல்கிறப்ப பார்த்தீங்கன்னா நாக்கில் எச்சி ஊறுது. அந்தளவுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாம்,
இந்த ஆட்டுத்தலை குழம்புக்கும் இட்லிக்கும் சொல்லவே வேண்டியதில்லை. ஒரு ஆள் 10 இட்லி சாப்பிட்லாம், அந்தளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க ரெடி பண்ணிடலாம். ஹரி பாருங்க, உருவம் தெரியலன்னு எக்கிக்கிட்டே இருக்கிறான்.
தலையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து சுட்டு க்ளீன் பண்ணி வெட்டி அலசிட்டு ரெடியாக வந்துட்டோம் நாங்கள். இப்போ இதை வந்து வேக வச்சு குழம்பு வைக்க வேண்டியதுதான். இப்போ நாங்கள் போய் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இட்லி பானை அடுப்பில் வச்சுட்டேன், தண்ணி சூடாகட்டும். அதுக்குள்ளே வந்து நான் தலைக்கறி குழம்புக்கு வந்து வெங்காயம் தக்காளி எல்லாம் வந்து கட் பண்ணிக்கலாம். தலைக்கறி குழம்புக்கு வந்து நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டோம்னா குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் இன்றைக்கி நான் வந்து சின்ன வெங்காயம் எடுத்திருக்கோம்.
தலைக்கறியை வந்து குக்கரில் வேக போட்டுடலாம். கலா வந்து வெங்காயம் தக்காளி எல்லாம் வெட்டிட்டு இருக்கு. நான் வந்து கறியை வேக போட போகிறேன். வந்து நல்லா சுத்தமாக அலசிட்டு இப்போ குக்கரில் வந்து ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். தலைக்கறி வந்து வேகிறதுக்கு ரொம்ப டைம் ஆகும். அதனால குக்கரில் தான் வேக வைக்க போகிறோம். கறி வேக போடுறதுக்கு வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். இது கூட உப்பு மஞ்சத்தூள் இது ரெண்டையும் சேர்த்து வேக வச்சிடலாம். தண்ணி இந்த அளவுக்கு போதும். இப்போ வேக வச்சு கொண்டு வந்துடலாம். குக்கரில் வந்து தலைக்கறி வந்துக்கிட்டு இருக்கு. இட்லி பானையில் வந்து தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. இட்லி ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். தண்ணி நல்லா கொதிச்சிட்டு இருக்கு.
வெங்காயம் தக்காளியெல்லாம் வெட்டிட்டு இப்போ வந்து இஞ்சி பூண்டு வந்து கட் பண்ணிட்டு இருக்கேன். அக்கா, ஒரு ஆள் நைஸாக எட்டி பார்க்குறத பாருங்க.
தலைக்கறி குழம்பு வாட அடிச்சிருச்சா ஹரி?
ஹோம்ஒர்க் பண்ணிட்டு இருந்தான், தலைக்கறி குழம்புங்க நைஸாக வந்து எட்டி பார்க்குறான்.
எங்களுக்கு மட்டன் சிக்கனை கூட நாங்கள் அதிகமாக விரும்பி சாப்பிட மாட்டோம். அந்த தலைக்கறி குழம்பு ஆட்டுத்தலை கால், ஆட்டுக்கால் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக விரும்பி சாப்பிடுவோம். எங்களோட ஹரி பார்த்தீங்கன்னா அவனுக்கு தான் ரொம்ப பிடிக்கும். ஆட்டு காலு தான் அதிகமாக விரும்பி சாப்பிடுவான். ஆனால் அதில் எல்லாம் சதையெல்லாம் இருக்காது, அதோட டேஸ்ட் மட்டும் அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது.
இந்த மட்டன் சிக்கன், ஆமாம், அது மட்டன் வந்து இந்த கறியே பிடிக்காது அவனுக்கு. அந்த தலைக்கறி ஆட்டுக்கால்னா ரொம்ப உசுரம்னு சொல்லலாம், அந்த அளவுக்கு அவனுக்கு பிடிக்கும்.
ஆமாம், காலு கேட்டு பார்த்தாங்களாமா, கிடைக்கலையாம்மா. அடுத்த டைம் போனால் வாங்கிட்டு வர சொல்லுவோம்டா ஹரி.
ஆட்டுக்கால் சூப்பு, ஆட்டுக்கால் கறி, ஆட்டுக்கால் சூப்புலாம் பிடிக்கும்ல.
இட்லி எல்லாம் ஊற்றி வச்சாச்சு, மூடி வச்சிடலாம். இட்லி வெந்துருச்சான்னு திறந்து பார்த்துடலாம். பாருங்க, இட்லி சூப்பராக வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். பாருங்க, இட்லி பாருங்க எவ்வளோ பஞ்சு மாதிரி நல்லா குண்டாக இருக்குது பாருங்க.
சூப்பராக இருக்கு இட்லி பார்க்குறதுக்கு.
வீட்டில் நம்ம அரைச்ச மாவுனால இட்லி நல்லாயிருக்கு. இதே கடையில் வாங்கினோம்னா அப்படியே கல் மாதிரி இருக்கும். இதேமாதிரி எல்லா இட்லியும் ஊற்றி எடுத்துகிட்டு காமிக்கிறோம்.
ஃபஸ்ட் ஈடு இட்லி ஊற்றி எடுத்துட்டோம். இப்போ ரெண்டாவது ஈடு வந்து ஊற்றி வச்சுருந்தோம், அதுவும் வெந்துருச்சு. இப்போ இந்த இட்லியும் வந்து எடுத்துட்டு குழம்பு வந்து தாளிச்சிடலாம். ஆட்டு தலைக்கறி குழம்பு செய்கிறதுக்கு தேவையான பொருள் எல்லாமே இந்த எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து குழம்பு தாளிச்சிடலாம். கறி குழம்பு செய்கிறதுக்கு சட்டி சூடாயிடுச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிட்டு பட்டை வகையெல்லாம் சேர்த்துக்கலாம். பட்டை வகையெல்லாம் பொரிஞ்சிருச்சு. வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கருவேப்பிலையும் வந்து நல்லா வதங்கிருச்சு. இது கூட வந்து பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் நல்லா வதங்கிருச்சு. அது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம்.
இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிடுச்சு. அது கூட வந்து தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. அது கூட வந்து வேக வச்சு வச்சிருக்கிற ஆட்டு தலைக்கறியை வந்து இப்போ சேர்த்துக்கலாம். குக்கர்லேயே வந்து நல்லா வேக வச்சு எடுத்து வச்சிருக்கிறோம். இப்போ தலைக்கறியையும் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுறலாம். தலைக்கறியும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சு. அது கூட வந்து மட்டன் மசாலா சேர்த்துக்கலாம். அது கூடவே வீட்டில் அரைச்ச குழம்புத்தூள் மசாலாவோட சேர்த்து இப்போ கறியையும் வந்து நல்லா வந்து கலந்து விட்டுறலாம். மசாலாவையும் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டாச்சு. மசாலாவோட பச்சை வாசனையும் நல்லா போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஆட்டு தலைக்கறி வேக வச்ச தண்ணியை வந்து இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ வந்து குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம்.
தண்ணி கொண்டு வரவா?
கொண்டு வாங்க.
வெந்நீரை ஊற்றி கூட்டுவோமா? நாங்கள் எப்பொழுதும் அடுப்பில் வந்து வெந்நீர் போட்டு வச்சுருக்கோம். இப்போ வெந்நீர் நல்லா சூடாயிருக்கு. இப்போ இதே வந்து தலைக்கறி குழம்புக்கு ஊற்றிக்கலாம்.
துணி இருந்தாங்க சூடும்
ஆட்டுத்தலை குழம்பு வந்து கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கெட்டியாக இருந்துச்சுன்னா வந்து அது ஒரு கெட்டியாக இருந்துச்சுன்னா சாப்பாடு கூட போட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணியாக இருந்துச்சுன்னா இட்லிக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
போதும்க்கா.
தண்ணி போதும்ல?
போதும்.
இந்த அளவுக்கு தண்ணி போதும். இதை நல்லா கொதிக்கட்டும், மூடி வச்சிடலாம். நம்ம ஏற்கனவே கறியை வந்து குக்கரில் வேக வச்சுட்டோம். அதனால ரொம்ப நேரம் வேக வைக்க வேண்டியதில்லை. மசாலாவோட பச்சை வாசனை போனால் போதும், நம்ம இறக்கிடலாம்.
உப்பு வந்து பார்த்தீங்கன்னா தலைக்கறி வேக வைக்கும் போது போட்டிருக்கிறோம். அதனால வந்து இப்போ உப்பு போடலை. குழம்பு வந்து நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் உப்பு பத்தலைன்னா நம்ம வந்து போட்டுக்கலாம். இப்போ மூடி வச்சிடலாம், நல்லா வந்து வேகட்டும். குழம்பு பாருங்க ரொம்ப சூப்பராக வந்து கொதிச்சிட்டு இருக்கு. கொதிக்கும் போதே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு வாசனையாக இருக்கு. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். குழம்பு வந்து இன்னும் கொஞ்ச நேரம் நல்லா வந்து கொதிக்கட்டும்.
தலை குழம்பு வந்து சூப்பராக கறியெல்லாம் நல்லா வெந்துருச்சு. குழம்பும் நல்லா கொதிச்சிருச்சு. இது கூட அரைச்சி வச்ச தேங்காய் சேர்த்துக்கலாம்.
நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குழம்பு கொதிச்சிருந்துச்சு. கறி வெந்துட்டான்னு டேஸ்ட் பார்க்கறதுக்காக அக்கா கொடுத்தாங்க. நான் வந்து சாப்பிட்டு பார்த்தேன், ரொம்ப சூப்பராக இருக்கு. கறியே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு.
பஞ்சு மாதிரி இருக்கு கறி. ஏன்னா நம்ம குக்கரில் வேக போட்டுட்டோம்ல.
ஆமாம்,
அடுப்பில் வேக வச்சோம்னா ஒரு மணி நேரத்துக்கு மேலேயே ஆகும். விறகெல்லாம் வேஸ்ட்டாக எரிஞ்சு போயிடும். விறகும் இப்போ இந்த டைம்லாம் பார்த்தீங்கன்னா விறகு இல்லை.
நல்லா வெந்துருச்சு, சூப்பராக இருக்கு.
இது கூட அரைச்சி வச்ச தேங்காவை சேர்த்துக்கலாம்.
பிள்ளைகள்லாம் படிச்சிட்டு இருக்கிறாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வாடகை கண்டு வந்துடுவாங்க. சரி, இங்கே படிச்சுட்டு இருக்கானா மேலே இருக்கானான்னு தெரில.
ஹரிக்கு முன்னாடி நான் டேஸ்ட் பார்த்துட்டேன்.
ஆமாம் ஆமாம், நம்ம தான் வாசத்தை பிடிச்சிட்டே நானும் கலாவும் சாப்பிட்டு பார்த்துட்டோம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. அதிகமாக பார்த்தீங்கன்னா யாரும் ஆட்டுத்தலை வந்து வாங்கி குழம்பு வைக்க மாட்டாங்க. கறியை தான் வந்து சமைச்சு சாப்பிடுவாங்க. இந்த கறியை சாப்பிட்றத விட இந்த ஆட்டுத்தலையில் வந்து நீங்கள் ஒரு டைம் வந்து குழம்போ இல்லை கிரேவியே ஏதோ ஒன்று செஞ்சு சாப்பிட்டுட்டீங்கன்னா எங்கே கிடைச்சாலும் நீங்கள் வந்து ஆட்டுத்தலையை விடவே மாட்டீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து கறியோட ஆட்டுத்தலையில் வந்து டேஸ்ட்டு செமையாக இருக்குது.
நம்ம வந்து குக்கர்ல வேக வச்சதுனால கறி வந்து நல்லா வெந்துருச்சு. இந்த நான் எலும்பெல்லாம் நல்லா
அதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்ம ஆட்டுத்தலையை வந்து சுட்டுட்டு நம்ம குழம்பு வைக்கிறப்போ அதோட டேஸ்ட்டே சொல்லவே வேண்டியதில்லை. அந்த அளவுக்கு செமையாக இருக்கும். நம்ம தோலை உரிச்சிட்டு செய்கிறப்ப பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆட்டு கறியில் குழம்பு எப்படி செய்கிறோமோ அப்படி இருக்கும். நம்ம வந்து தலையை சுட்டுட்டு செய்கிறப்போ அதோட டேஸ்ட்டு செமையாக இருக்கும்.
நாங்கள் வந்து ஆட்டுத்தலை வாங்கினோம்னா சுட்டு வாங்கிட்டு வர மாட்டோம், அப்படியே சும்மா தான் வாங்கிட்டு வருவோம் முடியோட. நாங்கள் வீட்டில் வந்து சுட்டு அதை சுத்தம் பண்ணி அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து குழம்பு வைப்போம். சில பேர் பார்த்தீங்கன்னா அது வந்து சுத்தம் பண்ண தெரியாது, அதனால வந்து கடையிலே வந்து சுட்டு வெட்டி அந்த மாதிரி வாங்கிட்டு வந்து குழம்பு வைப்பாங்க. நாங்கள் வந்து முழுசாக வாங்கிட்டு வந்து நாங்கள் தான் எல்லாமே செஞ்சுக்குவோம். அப்படி செஞ்சு சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
கடையிலயும் ஒரு சில பேர் வந்து அதை சுட்டு கொடுக்கறதுக்கு டைம் ஆகும். ஏன்னா அவங்க வியாபாரத்தை தான் பார்ப்பாங்க. அதனால வந்து தோலை உரிச்சிட்டு டக்குன்னு வெட்டி கொடுத்துருவாங்க அர்ஜென்ட்டுக்காக. நம்ம அந்த மாதிரி உள்ள டயத்துல வந்து நம்ம வீட்டில் வாங்கிட்டு வந்து நல்லா வந்து அந்த ஆட்டோட தலையில பார்த்தீங்கன்னா நல்லா ஃபுல்லாக தண்ணியில நனைச்சிட்டு நம்ம அடுப்புல போட்டு நல்லா பொசுக்குனோம்னா பார்த்தீங்கன்னா அந்த முடி முழுக்க பொசுக்கிட்டு அப்படியே கத்தியை வச்சு சொரணும்னா அப்படியே பளிச்சுன்னு வெள்ளையா இருக்கும். அதுவே நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் சுத்தம் பண்ணுறதுக்கு. ஒரு சில பேர் வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும் ஆட்டு தலையை வந்து சுத்தம் பண்ணுறதுக்கு அப்படின்னு நீங்கள் வந்து வாங்க மாட்டீங்க. அதை உரிச்சு வாங்கிட்டு வருவீங்க. நீங்கள் அந்த மாதிரி வாங்குறதோட ஆட்டு தலையை வாங்கிட்டு வந்து நல்லா தண்ணியில போட்டு நல்லா ஈரத்தோட நினச்சி நம்ம அடுப்புல வாட்டிட்டு தேய்க்கிறப்ப பார்த்தீங்கன்னா அவ்வளோ பளிச்சுன்னு இருக்கும். ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். தேங்காய் சேர்த்து குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இறக்கிடலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் வந்து ஆட்டுத்தலை குழம்புக்கு வந்து நீங்கள் தேங்காய் சேருங்க. அப்படி இல்லைன்னா தேங்காய் இல்லாமல் கூட குழம்பு வச்சுக்கணும்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மல்லித்தலையோட வாசனைக்கு இந்த ஆட்டுத்தலையோட குழம்புக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஆட்டுத்தலை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்கிடலாம். பார்க்குறதுக்கே செமையாக இருக்குது.
பாருங்க, ஆட்டு தலைக்கறி குழம்பு ரொம்ப சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. வாசம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கம கமன்னு இருக்குது. இதை வந்து இட்லி கூட நம்ம போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எப்போதும் சாப்பிட்ற இட்லியை விட 4 இட்லி எக்ஸ்ட்ராவே சாப்பிட்றலாம். சொல்லும் போதே எனக்கு நாக்கில் வந்து எச்சி ஊறுது. ஆவி பறக்கும் இட்லி ரெடி ஆயிடுச்சு.
அது கூட சூப்பரான தலைக்கறி குழம்பும் ரெடி ஆயிடுச்சு.
பாருங்க, பார்க்குறப்பயே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க.
வாசம் கும்முன்னு இருக்குங்களா?
ஆமாக்கா, நல்லா கிண்டும் போதே நல்லா கம கம கமன்னு வாசனையாக இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
வந்து பார்த்தீங்கன்னா படிச்சுட்டு இருந்தாங்க. இப்போ எல்லாருக்குமே வந்து தூக்கம் வந்துருச்சு. இப்போ அவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் சாப்பாடு கொடுத்துடலாம்.
பத்தலாமாங்களா?
கொடுத்துருவோம்.
வரமாத்தவா?
ஏ ஹரி, தலைக்கறி குழம்பு எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கு.
ம்.
சத்தமே காணோம்.
இட்லிக்கும் ஆட்டுத்தலை குழம்புக்கும் சூப்பரா இருக்கு.
இட்லிக்கும் ஆட்டு தலை குழம்பும் செம்ம டேஸ்டா இருக்கு.
பசங்கெல்லாம் வந்து இப்போ சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பசங்க சாப்பிட்டு முடிச்சோடனே இப்போ நாங்களும் வந்து சாப்பிடுவோம். மாமாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடியே சாப்பாடு கொடுத்துட்டோம். ஏன்னா அவங்களுக்கு வந்து டைம் ஆயிட்டு நேரமாக சாப்பாடு கொடுத்துடணும். அதனால் குழம்பு கொதிச்சுட்டு இருக்க போய் மாமாவுக்கு வந்து ஃபஸ்ட்டு கொடுத்துட்டோம். இதுதான் வந்து எங்களுடைய நைட்டு வேலை. இதை பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். நாங்கள் வச்ச அந்த தலைக்கறி குழம்பு மாதிரி நீங்களும் வந்து வச்சு பாருங்க. வச்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
ஒரு டைம் வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டாங்கன்னா திரும்ப எங்கே தலைக்கறி கிடைச்சாலும் விடவே மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டு செமையாக இருக்குது. ஒரு சில பேர் நினைப்பீங்க, நம்ம சுட்டு தலைக்கறி குழம்பு வச்சோம்னா அந்த சூடு வாசம் அடிக்குது அப்படின்னு ஒரு சில பேர் சொல்லுவாங்க. ஆனால் இது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வாசமும் இல்லை, சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப்
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.
கலா சொன்னது மாதிரியே செஞ்சிடுங்க.